அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கும், நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். மேலும் அவருக்கு திடீர் பண வரவும் உண்டாகும். மேலும் அவருக்கு வாழ்க்கை அமைதியான வாழ்க்கையாக இருக்கும். பிரச்சனை இல்லாத, சங்கடங்கள் இல்லாத, சஞ்சலம் ஏற்படாத அமைதியான நீரோட்டம் போன்ற அமைதியான வாழ்க்கை அவருக்கு உண்டாகும். ஆனால் அந்த எட்டாம் இடத்திலே உள்ள குரு பகவான் பலமிழந்து இருந்தாலோ அல்லது பாவிகளோடு சேர்ந்திருந்தாலோ அல்லது அவர் வேறு ஏதேனும் தீய கிரகங்களோடு சேர்ந்திருந்தாலும் அவருக்கு முன்னோர்கள் சாபத்தினாலே மன வாழ்க்கையிலே பல பிரச்சனைகள் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது லக்னத்திற்கு எட்டாம் இடம் என்பது மேஷ ராசியிலே குரு பகவான் பலமிழந்திருக்கின்றார். கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த மேஷம் எட்டாம் இடமாகும். அந்த எட்டாம் இடத்திலே குரு பகவான் மேஷத்திலே இருந்தால் கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு எட்டாம் இடமாகிய மேஷத்திலே குரு பகவான் பலமிழந்து இருந்தால் அந்த ஜாதகருக்கு முன்னோர்கள் சாபத்தினாலே மன வாழ்க்கை பிரச்சனை மிகுந்ததாக இருக்கும், அமைதி இல்லாத வாழ்க்கையாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் விருச்சிகமும் குரு பகவானது பகை வீடாகும். ஆகவே மிதுன லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு, மேலும் மேஷ லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு இந்த விருச்சிகம் எட்டாம் இடமாகும். அந்த எட்டாம் இடத்திலே பகை வீட்டிலே குரு பகவான் இருந்தால் மேஷ லக்னத்திலே பிறந்து எட்டாம் இடமாகிய விருச்சிகத்திலே குரு பகவான் பகை வீட்டிலே பலமிழந்து இருந்தால் அந்த ஜாதகருக்கும் முன்னோர்கள் சாபத்தினாலே மன வாழ்க்கை அமைதி இல்லாததாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.
மேலும் மகர வீடும் குரு பகவானுக்கு நீச்ச வீடு ஆகும். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மகரம் எட்டாம் இடமாகும். ஆகவே மிதுன லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு இந்த எட்டாம் இடமாகிய மகரத்திலே குரு பகவான் நீச கதி அடைந்திருந்தால், பலமிழந்து எட்டாம் இடத்திலே குரு பகவான் இருப்பதனாலே அந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் மன வாழ்க்கை அமைதி இல்லாததாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனாலும் இந்த குரு பகவானுக்கு அவருடைய பார்வை படக்கூடிய இடங்களெல்லாம் சிறப்படையும். குரு பார்க்கில் கோடி புண்ணியமாகும். அவ்வாறு குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடியவர் ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை லக்னத்திற்கு பன்னிரண்டாம் இடத்தை பார்க்கின்றார், இரண்டாம் இடத்தை பார்க்கின்றார் மற்றும் நான்காம் இடத்தை பார்க்கின்றார். இந்த மூன்று இடங்களை இந்த குரு பகவான் பார்ப்பதனாலே அந்த எட்டாம் இடத்திலே குரு இருக்க பிறந்த ஜாதகருக்கு இந்த மூன்று இடங்களின் சிறப்புகள் அவருக்கு கிடைக்கும். பன்னிரண்டாம் இடத்தை பார்ப்பதனாலே அது அயன சயன சுக போக விரய வெளிநாட்டு பயண ஸ்தானமாகும். ஆகவே அந்த பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனாலே லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே உள்ள குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதனாலே அவருக்கு அயன சயன சுக போகம் சிறப்பாக அமையும். படுக்கை சுகம் சிறப்பாக இருக்கும் அவருக்கு. மேலும் அவருக்கு விரயங்களாகும். அந்த விரயங்கள் எல்லாம் சுப விரயங்களாக இருக்கும். திருமணம், உறவினருக்கு உதவி செய்தல், கட்டிடம் கட்டுதல், கோயிலுக்கு செலவழித்தல், இது போன்ற சுப விரயங்களாக ஆகும். அந்த எட்டாம் இடத்திலே குரு பகவான் இருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதனாலே. மேலும் அந்த ஜாதகர் வெளிநாடு பயணம் மேற்கொண்டால் அந்த வெளிநாட்டு பயணமும் அவருக்கு பண வரவை அள்ளித்தரக்கூடிய பயணமாகவே அமையும். இந்த எட்டாம் இடத்திலே உள்ள குரு பகவான் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தை பார்க்கின்றார். ஆகையினாலே அந்த இரண்டாம் இடத்திற்கு உரிய பலன்களாகிய பண வரவு அதிகமாக இருக்கும், குடும்ப நலம் சிறப்பாக இருக்கும், அந்த ஜாதகருடைய கல்வியிலே அவர் முன்னிலையிலே இருப்பார், உயர்ந்த ஸ்தானத்தை அடைவார். எந்த கல்வி கற்றாலும் அதிலே உயர்ந்த ஸ்தானத்தை, பிஹெச்டி போன்ற உயர்ந்த ஸ்தானத்தை அடைவார். கல்வியிலே மேம்பாடு கிடைக்கும், கல்வியிலே மேன்மை அடைவார். அவர் பெற்ற கல்வியெல்லாம் சிறப்பான முறையிலே பலருக்கும் பயன்படக்கூடிய வகையிலே இருக்கும். மேலும் இந்த இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனாலே இந்த ஜாதகருடைய வாக்கு சிறப்பாக இருக்கும், கண்ணியமான வாக்கு இருக்கும். அளந்து பேசுவார், அவசியமான சமயத்தில் மட்டும் பேசுவார், அருமையான சொற்களை பயன்படுத்தி யார் மனமும் புண்படாத வகையில் பேசுவார். இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்த்தாலே அவருடைய வாக்கு சிறப்பாக இருக்கும். எல்லோரும் மனம் மகிழக்கூடிய வகையிலே அல்லது யாருடைய மனமும் புண்படாத வகையிலே சிறப்பான வார்த்தைகளை பயன்படுத்தி, இனிமையான வார்த்தையை பயன்படுத்தி, இனிமையான சொற்களால் அவருடைய பேச்சு இருக்கும், வாக்கு இருக்கும். மேலும் அந்த ஜாதகருடைய கண் கோளாறுகள் வராது. அவருக்கு கண் நோய் இருந்தாலும் அவருக்கு பிறவியிலேயே அந்த எட்டாம் இடத்திலே குரு பகவான் இருக்க பிறந்தவருக்கு கண் வியாதி, கண் சம்பந்தப்பட்ட வலியோ நோயோ அவருக்கு வராது. மேலும் இந்த லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் உள்ள குரு பகவான் இந்த லக்னத்திற்கு நான்காம் இடத்தை பார்ப்பதனாலே அந்த ஜாதகருடைய இருப்பிடம் சிறப்பாக இருக்கும். புது புது வீடுகளிலே பலவிதமான வசதிகளோடு கூடிய வீடுகளிலே குடியிருப்பார், வாழ்வார். அவருடைய தாய் நோய்கள் வந்தாலும் விரைவிலே அவருக்கு நோய் குணமடைந்துவிடும். தாய் சிறப்படைவாள். அவருடைய உயர் கல்வியும் சிறப்பாக இருக்கும். அவருக்கு வாகன வசதிகள் பெருகும். இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம் என்று எல்லா வகையான வாகனங்களையும் அவர் பயன்படுத்தி இன்பமாக வாழ்வார். அவர் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அவருடைய உடல் நலம் எப்பொழுதுமே சீராக சிறப்பாக எந்த கெடுதலும் இல்லாமல் சிறப்பாக வாழ்வார். தாய் நலம், இருப்பிடம், வாகனம், உயர் கல்வி மற்றும் ஆரோக்கியம் இவையெல்லாம் அவருக்கு சிறப்பாக அமையும் இந்த எட்டாம் இடத்திலே குரு பகவான் இருந்தால். ஆகவே லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் ஒரு ஜாதகத்திலே அயன சயன சுகபோகம், சுப விரயங்கள், நலமான வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு பயணம், குடும்ப நலம், பண வரவு, கல்வி, அடிப்படை கல்வி, வாக்கு, கண், இருப்பிடம், தாய் நலம், வாகனம், உயர்கல்வி, ஆரோக்கியம் ஆகியவற்றிலெல்லாம் எல்லா சிறப்புகளையும் அடைந்து வாழ்வார். லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே குரு பகவான் இருக்க பிறந்தவர்.
ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.